வணக்கம். நாளைக்கு ஆவணி மாதம் வரக்கூடிய இரண்டாவது ஞாயிற்றுக்கிழமை. ஆவணி மாதம் வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை நமக்கு மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக இருக்கும். அதிலும் இது இரண்டாவது வரக்கூடிய ஆவணி மாதம் ஞாயிற்றுக்கிழமை. அதில் கூடுதல் சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, மூன்றாம் பிறை தரிசனம் நாளைக்கே நமக்கு இருக்குது, ஞாயிற்றுக்கிழமையோடு வருது. இந்த நாளை பயன்படுத்திக்கலாம் நம்ம. ஆவணி மாதம் வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை ரொம்பவே சக்தி வாய்ந்த நாளாக சொல்லப்படுது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆவணி மாதம்னாலே சூரிய பகவான் அவருடைய சொந்த வீட்டில் சஞ்சாரம் பண்ணுவார். அதனால நம்ம வைக்கக்கூடிய அனைத்து வித வேண்டுதலும் நிறைவேற்றி கொடுக்கக்கூடிய சக்தி அதிகமாக இருக்குது. சூரியனாலே நமக்கு பதவி, படிப்பு, உயர்வு, அந்தஸ்து, கௌரவம் எல்லாமே கொடுக்கக்கூடிய ஒளி கிரகம். அதாவது சூரியன் மிகவும் ஒளி கிரகம் சொல்லக்கூடிய சக்தி வாய்ந்த கிரகமும் கூட. சூரியன் அசுப கிரகமாக இருந்தாலும் ஆனால் அவர் ஒரு ஒளி கிரகம். எப்படி இருட்டாக இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தில் ஒளி படும்போது எவ்வளோ பிரகாசமாக இருக்கும், அந்த மாதிரி. ஸோ இந்த ஞாயிற்றுக்கிழமை நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய சிவாலயத்துக்கு சென்று அங்கே இருக்கக்கூடிய முதல்ல விநாயகர் வழிபாடு செய்யணும். அவருக்கு ஒத்த செம்பருத்தி பூ இருந்ததுன்னா சிகப்பு கலர் ஒன்று சாத்திருங்க, இல்லை 7 சாத்துங்க. அதற்கப்புறம் நீங்கள் சூரிய பகவான், நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சூரிய பகவானும் வழிபடலாம், இல்லை தனியாக இருக்கக்கூடிய சூரிய பகவானையும் வழிபடலாம். நீங்கள் அவருக்கு ஒத்த செம்பருத்தி 7 இருந்தால் எண்ணிக்கையில் சாத்துங்க, இல்லை 1 இருந்தாலும் சாத்திட்டு அதற்கப்புறம் நீங்கள் அவருக்கு கோதுமை சார்ந்த கோதுமை பரப்பி நெய் தீபம் ஏற்றலாம் அகல்ல. அப்படி இல்லைன்னா கோதுமை மாவையே நம்ம மாவிளக்கு மாதிரி ரெடி பண்ணி அதில் நீங்கள் நெய் விட்டு தீபம் ஏற்றிட்டு 7 முறை ஆதித்யாய நமக ஆதித்யாய நமக சொல்லிட்டு அதுக்கப்புறம் சிவாலயத்தில் இருக்க ஒருத்தர் இருப்பார், அவரையுமே நீங்கள் வழிபாடு செய்யலாம். முடிஞ்ச வெத்தலை மாலை போட்டு அவருக்கும் நெய் தீபம் ஏற்றி உங்களோட வேண்டுதலை நியாயமான கோரிக்கையை நீங்கள் வச்சுட்டு வரும்போது கண்டிப்பாக அடுத்த வருட ஆவணி மாதத்துக்குள்ள அது கண்டிப்பாக நடந்தே தீரும். நன்றி, வணக்கம்.